சில இயேசு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை ஆண்டவர் கிறிஸ்துவின் பேராலே காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தருமையான நாளில் நமக்கு பதிலரை பாடலாக கொடுக்கப்பட்டிருக்கிற திருப்பாடல் நமக்கு மிகவும் பரிச்சயமான அருமையான தாபிதினுடைய திருப்பாடலாக இருக்கிறது திருப்பாடல் இருபத்தி மூன்று ஆண்டவர் என் நாயர் எனக்கு ஏதும் குறையில்லை என்று தொடங்குகின்ற அருமையான ஒரு திருப்பாடல் இன்று பதிலரை பாடலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த திருப்பாடலினுடைய பல்லவியாக இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது சாவின் இருள் சுள் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் எதற்கும் அஞ்சிடேன் என்பதுதான் என்னுடைய பல்லவியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது அன்புக்குரியவர்களே என்பது ஆண்டவருடைய அன்பையும் ஆண்டவருடைய இறக்கத்தையும் ஆண்டவர் தன்னுடைய வாழ்வில செய்த அற்புதங்களையும் நினைத்து பார்க்கிற ஒரு மனிதர் அதை பாடலாக அதை ஒரு கவிதை வடிவமாக வெளிப்படுத்துவதுதான் திருப்பாடல் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்த திருப்பாடலேயே குறிப்பா திருப்பாடல் இருபத்தி மூன்று நமக்கு மிகவும் பரிச்சயமான இன்னும் நமக்கு மிகவும் நெருக்கமான ஒரு திருப்பாடலாக இருக்கிறது இதை வந்து தாவிது அரசர் பாடிய பாடல் என்று சொல்வார்கள் ஏனென்றால் அவர் வந்து ஒரு ஆட்டு இடையை பாதுகாக்கின்ற ஆடு மேய்க்கின்ற ஒரு ஆயனாக இருந்து அதற்கு பிறகு அரசனாக உயர்த்தப்பட்டவர் தாவித அரசர் ஆடுகளை பராமரிக்கின்ற வரை தன்னுடைய மக்களை பராமரிக்கிற பாதுகாக்கிற ஒரு அரசராக இறைவன் உயர்த்துகிறான் எனவே இந்த தாவீது அரசர் பாடியதான் திருப்பாடல் என்று நாம் விசுவசிக்கிறோம் இந்த நாளில் இந்த இருபத்தி மூன்றில் அருமையாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வசனங்கள் ஆண்டவர் என் நாயர் எனக்கேதும் குறையில்லை அன்புக்குரியவர்களே ஒரு தனிப்பட்ட மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில் கடவுள் எந்த அளவுக்கு நன்மைகளை தன்னுடைய வாழ்க்கைகளை செய்திருக்கிறார் என்று உணர்ந்து பார்த்து அதை மகிழ்ச்சியோடு மீண்டும் நினைவுபடுத்தி ஆண்டவருக்கு நன்றி சொல்கிற தொடர்ந்து ஆண்டவர் பாதுகாப்பார் என்று முழுமையாக நம்பிக்கை வைக்கிற ஒரு திருப்பாடல் தான் இந்த திருப்பாடல் இருபத்தி மூன்று இதில் பல்லவியில் பாருங்கள் சாமியின் இருள்சூல் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் நான் எதற்கும் அஞ்சிடேன் ஆண்டவர் வந்து தாவித அரசரை பல நேரங்களில் காப்பாற்றியிருக்கிறார் அவர் வந்து கோலியாத்தோடு சண்டை போடுகிற அந்த ஒரு சூழ்நிலையில அந்த கோலியா தென்கின்ற மிகப்பெரிய ஒரு படைவீரனை வீழ்த்துவதற்கு இறைவன் உதவிபடுகிறார் அதற்கு பிறகு சவுளிடமிருந்து தப்பிக்கிறார் சவுல் பல இடங்களில் தாவூதரசரை கொல்ல பார்க்கிறார் ஆனால் அதிலிருந்தெல்லாம் ஆண்டோர் அவரை காப்பாற்றுகின்றார் அதற்கு பிறகு அரசனாக அவர் உயர்ந்து சிறப்பான ஆட்சி செய்கின்ற பொழுது பாவத்தில் விழுகிறார் மீண்டும் இறைவன் அவரை பராமரிக்கின்றார் அவரை மன்னிக்கின்றார் அவரை தொடர்ந்து அவருடைய குடும்பத்தின் அரசாட்சி என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று அவருக்கு வாக்குறுதி கொடுக்கிறார் கடைசியாக தன்னுடைய மகன் அப்சலோமுக்கு அவர் தப்பி அவர் ஓடுகிற பொழுது அங்கும் இறைவன் அவரை பாதுகாத்து மீண்டும் அவரை தொடர்ந்து அரச நிலையில இறைவன் பாதுகாத்து வழி நடத்துகிறார் எனவே இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்த ஆண்டவரை தாவித அரசு நினைத்து பார்த்து அவருக்கு நன்றி சொல்கிறார் அவருடைய உண்மையான வாக்குறுதிகளை தன்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேறியதை நினைத்து நினைத்து அவர் மகிழ்ச்சியோடு நன்றி சொல்கிற ஒரு திருப்பாடல் இந்த திருப்பாடல் இருபத்தி மூன்று திருப்பாடல்களுக்குள்ளேயே ஒரு அருமையான ஒரு திருப்பாடல் இதுதான் என்று நாம் சிந்தித்து பார்க்க முடியும் ஏனென்றால் அவ்வளவு அருமையாக ஒரு தனிப்பட்ட மனிதத்தினுடைய வாழ்க்கையில் எப்படி உண்மையாகவே நான் இதை உணர்ந்திருக்கிறேன் ஆண்டவர்களை நன்றி சொல்வேன் என்று சொல்லி உணர்ந்து நன்றி சொல்கிற ஒரு திருப்பாடல் இது இதில் பாருங்க தொடர்ந்து நாம் பார்க்கின்றோம் என் வாழ்நாளெல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும் என்று சொல்கிறார் கடவுள் இப்பொழுது என்னை பாதுகாத்தார் பழைய நாட்களிலே கடந்த நாட்களிலே பல்வேறு தீமைகளிலும் என்னை பாதுகாத்தார் இனிமேலும் என்னை பாதுகாப்பார் சாவின் இருசூல் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேருகின்ற பொழுது கூட இறைவன் என்னை கைவிட மாட்டார் அதுபோன்ற சூழ்நிலைகளில் கூட இறைவன் என்னை பாதுகாத்து ஒலை நடத்துவார் என்று சொல்லி தாவது அரசர் மனமாற அவர் பாடுகின்றார் எனவே இந்த திருப்பாடல் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் மிகவும் நமக்கு போகின்றது ஒவ்வொரு தனி மனிதரும் இதை நினைத்து பார்க்க வேண்டும் ஆண்டவர் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நன்மை செய்திருக்கிறார் என்று ஒவ்வொரு தனி மனிதரும் நினைத்து பார்க்க இந்த திருப்பாடல் ஒரு உதவியாக இருக்கின்றது ஆம் அன்புக்குரியவர்களே எனக்கு அருள் பொழிவு செய்கின்ற ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுத்த ஆண்டவர் எனக்கு தேவையான அனைத்தையும் தருகின்ற ஆண்டவர் என்னுடைய ஆபத்து நேரத்திலும் என்னை பாதுகாக்கின்ற ஆண்டவர் என்று சொல்லி ஒரு தனி மனிதர் இந்த திருப்பாடலோடு தன்னையே ஒன்றித்து கொள்ள முடியும் அந்த அளவுக்கு அருமையான ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் இருபத்தி மூன்று இருக்கிறது எனவே இந்த நாளில் இந்த திருப்பாடலை சிந்திக்கிற நாம் நம்முடைய வாழ்க்கையில உண்மையாகவே தாவிது அரசரை இறைவன் எப்படி பாதுகாத்தாரோ சாதாரண ஒரு ஆட்டு இடையராக இருந்த அவரை அரசருக்குரிய நிலையிலே உயர்த்தி அரசராக அவருடைய சந்ததியையும் அவருடைய குடும்பத்தையும் நிலைநிற்க செய்த ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாக அவர் மீது நம்பிக்கை கொண்டிருந்தோம் என்றால் தாவித அரசரைப் போல நம்முடைய வாழ்க்கையும் நிலைநிற்கச் செய்வார் அதுதான் இந்த திருப்பாடல் நமக்கு சொல்கிற உண்மையான ஒரு கருத்தாக இருக்கிறது எவ்வளவு காலம் நாம் ஆண்டவருடைய திருப்பிரசனத்தில் நம்மை தாழ்த்தி ஒப்புக்கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்துவார் அதற்கு தேவை நம்பிக்கை அவரிடம் நாம் காட்ட வேண்டிய தாழ்ச்சி இந்த இரண்டையும் நாம் ஆண்டவரிடம் வெளிப்படுத்துகிற பொழுது ஆண்டவர் இன்னும் அதிகமாக மேன்மையாக நம்மை உயர்த்துவார் எனவே இந்த நாளில் இந்த திருப்பாடலை நம்முடைய வாழ்க்கையில் மீண்டும் ஒரு முறை வாசித்து பார்ப்போம் எவ்வளோ அருமையான ஒரு பாடல் என்பதை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையோடு இந்த திருப்பாடலை ஒன்றித்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம் தொடர்ந்து அவர் நம்மை பாதுகாப்பார் என்று சொல்லி நம்பிக்கையோடு அவருடைய கரங்களில் நம்மையே தாழ்த்தி ஒப்புக் கொடுப்போம் செபிப்போமாக அன்பு தந்தை இறைவார் தர்மையான நேரத்தில் நமக்கு நன்றி சொல்கின்றோம் தாவித அரசரை போல எங்களுடைய வாழ்க்கையிலும் நீர் நிறைவான நன்மைகளை செய்திருக்கிறேன் தொடர்ந்து எங்களை பாதுகாப்பீர் என்கின்ற நம்பிக்கையில் எங்களை வாழச் ஆமென்